அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு குறிப்பாக எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கூட, ஏழு நிகழ்ச்சிகள்ல கல்வி தொடர்பாக அடிக்கடி சில நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதுண்டு. அப்போது ஏழை மாணவர்களுடைய சிரமங்கள் பற்றி பேசுகிற போதெல்லாம் கடைசியில் எப்படி படிச்சப்பா அப்படின்னு கேட்டா, எங்க சார் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு, எங்க டீச்சர் எனக்கு புக்கு வாங்கி கொடுத்தாங்க, எங்க டீச்சர் அவங்க வீட்டில் தங்கி எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க சொன்னாங்க அப்படின்னு. ஒரு பிள்ளை படிக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும், அரசு பள்ளி தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இங்க இருக்கீங்க, இந்த இடத்துல இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டேன். ரெண்டாவது, ஒரு பக்கம் நல்லா படிக்கட்டும், அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நம்ம ஊர்ல மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்றானுவ அப்படின்னு காலம் முழுக்க பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து, காலம் முழுக்க பிள்ளைகளின் படிப்புக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் உழைத்து உழைத்து தனக்கு ஒன்றும் சேர்க்காமல் உடம்புல வியாதியை மட்டும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு அவனுக்காக காணி நிலமாவது சேர்த்து வச்சுட்டு சாகணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிற ஒரு ஊர் இந்த ஊர். ஒண்ணு.